ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. சுவாமியை இந்த மாதிரி பார்க்குறது நம்ம எப்போவுமே அந்த மாதிரி பார்த்து ரசித்ததுனால இப்போ கொஞ்சம் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப நாள் கழித்து சூப்பரான ஒரு பிடிஎஸ் வீடியோ தெலுங்குல ஆட்டோ விஜயசாந்தி பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா, அதில் வந்து ராஜேஷ் ஹீரோ இப்போ மாப்பிள்ளையாக உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா, அவரோட சூப்பராக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிரதர் பாண்டிங் வந்து அவ்வளோ செமையாக இருக்குது. அவரோட இன்ஸ்டா பேஜில் தான் இது பிடிஎஸ், செம்ம பிடிஎஸ்ஸுங்க, அவ்வளோ அழகான ஒரு பிடிஎஸ்ஸு, செம்ம ஃபன்னு, செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பிடிஎஸ் ரொம்ப நாள் கழித்து சுவாமியோட பிடிஎஸ் இந்த மாதிரி பார்த்தால எனக்கு ரொம்பவே சந்தோஷம். தெலுங்கு ப்ராஜெக்ட்டு சூப்பராக போயிட்டுருக்குங்க, ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. நான் ஃபாலோ பண்ணுறேன், நல்லாவே போயிட்டுருக்கு. அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆட்டோ விஜயசாந்தி பயங்கரமாக இருக்குது, ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அந்த சீரியல் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதில் சீரியல் போயிட்டுருக்கு, பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பிடிஎஸ்ஸு, அழகான ஒரு பிடிஎஸ்ஸு, செம்ம பிடிஎஸ்ஸு அப்படி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் 3 பிரதர்ஸு, அதில் 3 பேருமே வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்து ஃபன் பண்ணிவிட்டு அழகாக வந்து செம்மையாக வந்து இருந்ததுங்க. அப்போ பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக வந்து அதை வந்து எடுத்து செம்மையாக நம்ம சுவாமி எப்போவுமே இப்படி தான் இருப்பார், அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வந்து கொஞ்ச நாளாக நம்ம வந்து அவரோட இன்ஸ்டா இது இல்லாதனால நம்ம வந்து அவரை அதை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ சூப்பருங்க, பயங்கர சந்தோஷமாக இருக்குது எனக்கு வந்து பார்க்குறதுக்கு. அப்பப்பப்பப்பா ரொம்ப நாள் கழிச்சு சுவாமி இந்த மாதிரி பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் மக்களே.